ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போயிட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? முருகர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம் குடும்பத்தோட. ஆடி கிருத்திகைனாவே முருகரோட ஸ்பெஷல் அதிகமாக இருக்கும் குடும்பத்தோடு, அதனால் கிளம்பிட்டோம் நாங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வில்வ ராணி என்ற ஊரில் தான் இருக்குது. அதாவது காலப்போக்கில் வில்வ ஆரணி என்ற பெயர் வந்துருச்சு இந்த கோயிலுக்காக. முருகர் வந்து எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மலை மேலே தான் இருக்காங்க. மலை மேலே கீழே நாங்கள் சாமி கும்பிட்டு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டு மேலே ஏறிட்டு இருக்கோம். மலையில் இது உள்ளே போயிட்டுருக்கோம். மிகவும் பழமையான கோயிலுங்க. நாங்கள் போகும்போதெல்லாம் நடைய சாத்திட்டு இருந்தாங்க. ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால அவங்க ஓப்பன் பண்ணி விட்டாங்க கதவை. முருகருடைய தரிசனம் நாங்கள் பெற்றுட்டோம். முருகரை கும்பிட்டாச்சு. எல்லாம் நீர் வச்சிட்ருக்காங்க. ஓம் என்ற பிராண மந்திரம் இருக்குது பாருங்க அதுள்ள. இந்த முருகர் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் கொண்ட கோயிலுங்க. இது நட்சத்திர கோயில்னு சொல்லுவாங்க. பக்கத்திலே வந்து இது நுழைவாய்வு வாசல். பக்கத்திலே பிரசாதம் கடை இருக்குது. முருகருடைய வேலை வந்து அந்த காம்பவுண்டில் பதிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஊர் பாருங்கள், மலை மேலே இருந்து நாங்கள் பார்க்கறதுனால எவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கை காட்சி அருமையாக இருக்குது. மூலவர் முருகரை சாமி கும்பிட்டாச்சு. வெளியே இருக்கிற முருகரை நாங்கள் சாமி கும்பிட்டு இருக்கோம். செல்ஃபி எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க, நாங்களும் எடுத்துகிட்டு இருக்கோம். இதுதான் கோவில், மலை மேலே இருக்கிற கோவில். இந்த இடத்துல யார் இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா ஆறுபடை முருகன் இருக்கிறாரு. இவங்களை சுற்றி அகத்தியர்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு பாதுகாப்பு அகத்தியர் தான். நாங்கள் ஃபேமிலியே இருந்து சாமி கும்பிட்டு இருக்கோம். நாங்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு எங்கள் வீட்டுக்காரர் சின்ன வயசுலேருந்தே போயிட்டுருக்காங்க. அவங்களுடைய வேண்டுதல் அது. முருகருடைய அருளால் அவங்க பிறந்தாங்க. சின்ன அவங்களுக்கு முன்னாடி இருந்தே போயிட்டுருக்காங்க கோயிலுக்கு. வருஷம் வருஷம் ஆனால் கோயிலுக்கு போய் மொட்டை அடிக்கணுன்ற வேண்டுதல் இருக்குது எங்கள் வீட்டுக்காருக்கு. அவருடைய அருளால் தான் எங்கள் வீட்டுக்காரர் பிறந்தாரு. எங்கள் மாமியாருக்கு வந்து மூணு பொட்டை பிள்ளைங்க. அதனால் பொட்டை பிள்ளையா இருக்குதுன்றதுனால பையன் கேட்டு வேண்டியிருந்தாங்க. அதே மாதிரி பையன் கொடுத்துட்டாரு முருகர். அவங்களோட வேண்டுதலை வந்து தவறாது செலுத்திட்டு இருக்காங்க எங்கள் வீட்டுக்காரு. பாருங்கள், நிறையா பேர் வந்து வேண்டுதலை வந்து எப்படி செலுத்துகிறாங்கன்னா கற்பூரம் மூலயமா செலுத்துவாங்க, விளக்கு வச்சு செலுத்துவாங்க. அந்த மலை மேலே ஏறி சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ நவகிரகங்களை கீழே சுற்றிட்டு இருக்கோம். இருபத்தி ஏழு முறை இல்லை, ஒம்பது முறை ஏழு முறை சுற்றுட்டா போதும். ஒத்தப்படை கணக்கில் தான் சுற்றணும். ஃபேமிலியோட எவ்வளோ அழகாக இருக்குது சுற்றுறது. சாமி ஒரு டூர் மாதிரி போகிறது, சாமி கும்பிட்டு வர்றது நல்லாயிருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்தது வந்து விநாயகர் இருக்கார், செல்வ விநாயகர் இருக்காங்க பக்கத்தில். அதுக்கு பக்கத்தில் வந்து ஆஞ்சநேய சாமி இருக்காங்க பக்கத்தில். அவங்களும் சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். ரொம்ப பசி எடுக்குதுங்க, ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்ணும். முருகருடைய ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. முருகருடைய வாகனம் பாருங்கள், மயில் வாகனம் இங்கே வெளியே இருக்குது. நாங்கள் அதை பார்த்துட்டோம். இதுதான் சுயம்பு சுப்பிரமணிய சுவாமி ஆலயம், நட்சத்திர கோவில் இதுதாங்க. அங்கே பாருங்கள், நுழைவாய் வாசல் வந்து ரெண்டு இருக்குங்க. முருகர் சாமியை பார்த்ததில் ரொம்ப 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 சந்தோஷங்க. மன நிறைவாக இருக்குது. அழகாக போய் எந்த ஒரு கூட்ட நெரிசல் இல்லாமல் அழகாக போயிட்டு நம்ம சாமியை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நாங்கள் மனசு திருப்தியாக இருக்குது முருகரை பார்த்ததில். எங்களுக்கு டயர்டாக இருக்கிறதுனால எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க பஸ்ஸில். இப்போ பசி வந்ததுனால சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு சாப்பிட்ருக்கோம். பரோட்டா தான் சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய் பாய்.